ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். புது வருஷம் சோபகிருது வருஷம் பிறந்திருக்கு. அனைவருக்கும் சோபகிருது வருட வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் எல்லா வளமும் நலமும் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இப்போது இந்த சோபகிருது வருடம், தமிழ் வருடம் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு 12வதாக நிற்கக்கூடிய ராசி, கடைசி ராசி. இப்போ இந்த வருஷ பிறப்புக்கு கிரக நிலைகள் இப்படி இருக்குது. இப்போ இந்த வருடம் எப்படி இருக்கும் இந்த மீன ராசிக்கு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ நாள் ஜென்ம குருவாக இருந்தார். இப்போ வந்து அந்த குரு வந்து பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு போயிடுவார், மேஷத்துக்குள்ளே போயிடுவார். இது பல விதத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொசிஷன். அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு உட்காந்து அங்கே கூட குரு போய் சேர்றார் இல்லையா? அப்போ ராகு மட்டும் இருந்ததுங்கிறத விட குரு போய் அங்கே கூட ராகுவோட சேர்றதுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். லக்னாதிபதியாகி அல்லது ராசியாதிபதியாகி அவர் 2ஆம் இடத்துல இருந்தால் யோகம்ன்றாங்க. அப்போ இங்கே மீனத்துக்கு ராசியாதிபதி குரு அவர் 2ஆம் பாவத்தில் போய் நிற்கிறார். அவரோட ராகு சேர்றதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் குருவோட சேர்ந்தால் கோடி குற்ற நீங்கும்ன்றியான். ஸோ குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனை தீரும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான பணம் வர்றதுங்கிறது, கடன் வசூலாகிறதுங்கிறது, அப்புறம் ஃபைனான்ஷியல் டெவலப்மெண்ட் இருக்கிறதுங்கிறது, உங்கள் கமிட்மெண்ட்டை முடிக்கிறது, கடனெல்லாம் கொடுத்து அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டு, இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயசானவங்களாக இருந்தால் அந்த ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அடுத்தது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் சனி. சனியுடைய சஞ்சாரம் வந்து முன்னும் பின்னுமாக ஓடிட்டுருக்கு. எது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்குன்னு நம்ம ஏற்கனவே வந்து சனியுடைய சஞ்சார பலன்களை பற்றி பார்க்குறப்ப பார்த்தோம். அப்போது இந்த வருஷத்தில் ஜூன் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறார். இந்த ஜூன் டு அக்டோபர் இருக்குது பாருங்கள், இந்த டைம் மட்டும்தான் தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் ப்ரெஷரைஸான டைம் இந்த தமிழ் புத்தாண்டில். இந்த பீரியடில் ஜூன் டு அக்டோபர் வரக்கூடிய இந்த பீரியடில் வந்து ப்ரெஷர் இருக்கும் தொழில் அப்படின்னு வருது இல்லையா? அப்போது கூடுமான வரைக்கும் அந்த டைமில் தொழிலை நம்மளே மாறாமல் இருக்கணும். அதாவது ஜாப் சேஞ்சு அப்படிங்கிறது நம்மளாக இனிஷியேட் பண்ணாமல் அதுவாக வந்ததுன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஆர் அதர்வைஸ் வந்து விட்டுறலாம். இப்போது இந்த ஜூன் டு அக்டோபரில் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்க ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணுறது, ஜிசிக்கு அப்ளை பண்ணுறது, சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணுறதுங்கிறது, எஸ்பாஸ் அப்ளை பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஒன்று அதுக்கு முன்னாடி இந்த வேலைகளை செய்யணும் அல்லது பின்னால் செய்யணும்.
அதுலேயும் குறிப்பாக சிலர் வந்து வெளிநாட்டிலேருந்து தாய்நாட்டுக்கு வந்துட்டு திருப்பி ஸ்டாம்பிங் ஆகுமாங்கிற ஒரு டவுட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் டு அக்டோபர் கொஞ்சம் பிரச்சனையான காலம். அப்போ இந்த பீரியடில் அந்த ஸ்டாம்பிங் ப்ராசஸை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிட்றதுங்கிறது நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த பீரியடில் செய்ய வேண்டாம். ஆனால் மற்றபடி உங்கள் ஜாதகத்தில் வந்து இயல்பாகவே சனி வக்ரத்தில் இருக்கையில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த டைம் ரொம்ப டாப்பாக இருக்கும். எது ஜூன் டு அக்டோபர் இருக்கு இல்லையா, அது அருமையாக இருக்கும். ஏன்னா இது வக்ரமாகுது இல்லையா கோச்சாரத்தில், அதனால. அப்போது மொத்தத்தில் எடுத்துக்கிட்டால் இந்த வருஷத்தில் வந்து வருஷ ஆரம்பத்திலேயே சித்திரை மாதமே குரு வந்து மேஷத்துக்கு போயிடுறதுனால ஃபைனான்ஸு, குடும்பம், ஆரோக்கியம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் அல்லது ஜாபை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னாக்கும் ஜூன் டு அக்டோபர் மட்டும் ஜாப் சேஞ்சை இனிஷியேட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பீரியடு அல்லது அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பீரியட் நல்லாயிருக்கும், செய்யலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் அவர் அக்டோபர் மாதம் தான் பயிற்சி ஆகிறாரு. நான் டைம் இருக்குது. பட் இருந்தாலுமே ராகு ராசிக்கு வந்து கேது ஏழாம் பாவத்துக்கு வர்றதுங்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் கடுமையான பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சிலருக்கு வந்து ஃபேமிலியை பிரிஞ்சு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, வெளியூருக்கு வேலைக்கு போகிறது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி பிரிஞ்சிருந்தால் அவங்க வந்து ஃபேமிலியை தன்னோட சேர்த்துக்கிறது, கூட்டிகிட்டு போய் அங்கேயே வெளியில் வச்சுக்கிறதுக்கான அமைப்பு. தாய்நாட்டுக்கு திரும்பி வந்து உட்கார்றதுங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். இங்கேருந்து வெளியில் கிளம்பி போகிறதுங்கிறது மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு தான் இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும். தொழில் ரீதியாகவும் சொல்லலாம், உத்தியோக ரீதியாகவும் சொல்லலாம். அப்போ படிப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெளிநாட்டு படிப்பை நோக்கி இருக்கிறவங்களுக்கு பிரமாதமாக போகும். ஆராய்ச்சி படிப்பில் இருக்கிறவங்களுக்கு தேங்கி இருந்த விஷயங்கள்லாம் விடுபட்டு கடகடன்னு மேலே வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. ஃபாரின் ட்ராவல் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ராவல் கிடைக்குங்கிற மாதிரியான அம்சம். இதை விட ரொம்ப முக்கியமானது என்னென்னா, சனி 12ல் ஆட்சி ஆகக்கூடிய டைம், 11ல் ஆட்சி ஆகக்கூடிய டைம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாகாமல் இருந்திருந்தால் ஜூன் மாதத்துக்குள்ளே வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. அப்படி சப்போஸ் வக்ரம் ஆயிருந்தால் ஜூன்லேருந்து அக்டோபருக்குள்ளே ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான அமைப்பு வரும். ஸோ மொத்தத்தில் பில்டிங் கட்டுறதுங்கிறது அல்லது சொத்து வாங்குறது அல்லது வண்டி வாகனம் வாங்குறதுங்கிற மாதிரியான பலன்கள் இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அம்சம். அப்போது இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும், மேஷ ராசிங்கிற மீன ராசியை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டால் மேஷத்துக்கு குரு போகிறதுங்கிறது, அதாவது ராசி அதிபதி மேஷத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றம். அந்த வகையில் வந்து இந்த குரு பயிற்சியும் அருமையான பயிற்சி, சனி பயிற்சியும் நல்ல பயிற்சியாக தான் அமைய போகுது. அதனால் அந்த டென்ஷனே வேண்டியதில்லை. ஸோ ரிலாக்ஸாக இருக்கலாம். அப்போ இந்த புது வருஷம் சோபகிருது வருஷம் வேலை கிடைக்கிறது, சொத்து சுகம் வாங்கிறது, வீடு வாசல் சம்பாதிக்கிறதுங்கிறது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு போகிறதுங்கிறது, விரும்பின படிப்பை நோக்கி போகிறதுங்கிற மாதிரியான அமைப்பு. அதுலேயும் நிறைய நிறைய பேர் என்ட்ரன்ஸில் நுழைவுத் தேர்வுகளில் பாஸ் பண்ணிடுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு.
இது ஃபண்டு கிடைக்கிறது, படிக்கிறதுக்கான ஃபண்டு கிடைக்கிறது அல்லது லோன் ஜென்ரேட் பண்ணுறதுங்கிறது இதெல்லாம் ஈஸியாக நடக்கும். ஸோ இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும், மேஷ ராசி ஒரு பக்கம் இருக்கட்டும், மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் இவங்களுக்கு யோகமானதொரு காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சோபகிருது வருஷத்தை சொல்லலாம். இப்படியான ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கிறதுங்கிறதுனால இந்த டைமில் உங்களுக்கு தசாபுத்தி மட்டும் பாசிட்டிவாக இருந்தால் மிகப்பெரிய யோகமானதொரு காலமாக இந்த சுபகிருது வருஷம் அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு எல்லா வளமும் நலமும் அமையணும்னு உங்களோட சேர்த்து நானும் வேண்டிக்கிறேன். நமது நண்பர்கள் ஆள்போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.